அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஒரு எளிமையான ஒரு வசிய முறையை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. எனக்கு இம்மிடியட் ரிசல்ட் வேணும், என்னுடைய காதலன் திடீர்னு என்னுடைய ஃபோன் நம்பரை பிளாக் பண்ணிட்டு போயிட்டாரு, என்கிட்ட பேசுறதில்லை பழகிறதில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, வருத்தப்படுறவங்க இந்த வசிய முறையை கையாளலாம். பிரிந்து போன கணவன் அல்லது தவறான வழியில் இருக்கக்கூடிய கணவனை திருத்துவதற்கும் திரும்ப வரவழைக்கிறதுக்கும் இந்த வசிய முறையை கையாளலாம். அதே சமயத்தில் மனைவி சரியில்லை அப்படிங்கிறவங்க, அடிக்கடி சண்டை போடுறாங்க அப்படின்னாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக அதே சமயத்தில் குயிக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை இது. எளிமையானது, அதே சமயத்தில் சக்தி வாய்ந்தது. இதற்கு உரிய நாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் வரையலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த டைமில் வேணும்னாலும் வரையலாம், எந்த இடத்துல வேணும்னாலும் உட்காந்து வரையலாம். நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாம். சாப்பிடாதவங்க, நான்வெஜ் பழக்கம் இல்லாதவங்க கூட ஒன்றும் பிரச்சனை இருக்காது. நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க பண்ணலாம், ஒன்றும் தவறே கிடையாது. பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கலர் வந்து பேனாவோட கலர் வந்து ஆரஞ்சு கலர். நான் வந்து பிளாக் கலர் பேனா யூஸ் பண்ணி காமிச்சிட்டுருக்கேன் உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. ஆனால் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய பேனாவுடைய கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆரஞ்சு கலர் அல்லது சிகப்பு கலர் கூட யூஸ் பண்ணலாம். இதற்கு நாள், நேரம், கிழமை எதுவும் கிடையாது. எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்கள் உட்காந்து பண்ணலாம். எளிமையான சக்தி வாய்ந்த உடனடி பலன் தரக்கூடிய ஒரு வசிய முறை எப்படி ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத இப்போது நான் தெளிவாக காமிச்சிடறேன், வரைஞ்சி காமிச்சிடறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வரைங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்டம் இருந்தால் உடனே கூட பலன் கிடைக்க உண்டான வாய்ப்புகள் அதிகம். அல்லது ஒரு நாள் மேக்சிமம் 3 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். இப்போ எந்திரத்தை வந்து 4 கட்டங்கள் வரா மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு 786 போடுங்க. இங்கே போட்டு முடிச்சப்போ நீங்கள் முதல்ல நிரப்ப வேண்டிய கட்டம் வந்து இது. இங்கே 2 போடுங்க. இந்த இடத்துல வந்து 6 போடுங்க. இங்கே 2, இங்கே 6. அதுக்கப்புறம் கீழே வந்து அரபி எழுத்து ஒன்று எழுத போகிறீங்க. அது வந்து இப்படி வரும், ஹே அப்படின்னு பேர். இங்கே வந்து ஒரு அரபி எழுத்து போடணும். இது வந்து பே அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு நீங்கள் இதில் இருக்கிற மாதிரியே வரைஞ்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து பேர்கள் எப்படி எழுதணும்னு நான் சொல்லிடுறேன். நான் பேர் வந்து உங்களுடைய பேர் வந்து இங்கே எழுதுங்க. உங்கள் பெயர்.
இங்கே வந்து உங்களுடைய அம்மா பெயர் எழுதிக்கோங்க. எழுதி முடிச்சப்பறம் கீழே நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர், ஆணாக இருந்தால் ஆண் பெயர் போட்டு பின்தே போட்டு அவங்க அம்மா பெயர் போடணும். பெண்ணாக இருந்தால் பெண் பெயர் போட்டு பின்தே போட்டு அம்மா பேர். ஆணாக இருந்தால் ஆண் பேர் போட்டு பின் அப்படின்னு போட்டு அம்மா பேர் போடணும். பெண்ணாக இருந்தால் பெண் பேர் போட்டு பின்தே அப்படின்னு போட்டு அவங்க அம்மா பேர் போடணும். அம்மா பேர் தெரியலனாக்கா ஹவ்வா அப்படின்னு போடுங்க. ஹவ்வா அப்படின்னு எழுதுங்க. இதை வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து இரவு 8 மணிக்கு மேலே பண்ணிங்கனாக்கா ரொம்ப நல்ல பலன் கிடைப்பதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். இதை வரைஞ்சி முடிச்சப்புறம் நான் ஒரு மந்திரம் சொல்கிறேன். அதை வந்து 786 முறை சொல்லணும். யா வதுது. இதை வந்து 786 முறை சொல்லி இந்த யந்திரத்துக்கு மேலே ஊதி விட்டு மடித்து உங்கள் கூட வச்சுருக்கணும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி டேப் இருந்தால் டேப் போட்டுருங்க. போட்டு முடிச்சப்பறம் உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வச்சுக்கோங்க. 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு நல்ல பலன், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் அவங்கக்கிட்ட பார்ப்பீங்க, பேசுவீங்க, பழகுவீங்கனாக்கா இந்த எந்திரத்தை கையில் வச்சுக்கிட்டு பேசுங்க. நிச்சய ரிசல்ட் உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ஆன் the spot immediate மாற்றங்கள் அவங்கக்கிட்ட நிறைய தெரியும். அதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறை இது. ஒருவேளை உங்கள் வேலை சக்ஸஸ் ஆகிடுச்சுனாக்கா இதை ஓர தண்ணியில் போட்டலாம் அல்லது புதைச்சிடலாம். அற்புதமான ஒரு வசிய முறையை பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.